Hi viewers, welcome to Chinnakka Samayal. ஒரு முட்டையை எடுத்து, அந்த ஒரு முட்டை மட்டுமே போதுமானது. இந்த ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஒரு கப்பில் போட்டுட்டு நல்லா விஸ்கு வச்சு இதை நல்லா அடித்து எடுத்துருவோம். அதாவது மஞ்சள் கருவும் வெள்ளை கருவும் ஒன்றா கலந்து நிற்கிற மாதிரி இருக்கணும். அப்போ அந்த அளவுக்கு நம்ம விஸ்கு வச்சு நல்லா அடித்து எடுத்துக்குவோம். இப்போ இதை கலக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துட்டுருக்கேன். இந்த க பார்த்திங்கனாக்கா இந்த கடலக்கொட்டையை இதில் இருக்கிற அந்த உளுத்து போன கொட்டைகள், அந்த கசப்படிக்கிற கொட்டைகள் இதையெல்லாம் நீக்கிட்டு இந்த வேர்க்கடலையில் பார்த்திங்கனாக்கா நம்ம அந்த உடச்சி எடுத்த முட்டை கலவையை அப்படியே ஊற்றிடுறோம். கலக்கின முட்டையை எடுத்து ஊற்றிட்டு மொத்த கடலக்கொட்டையிலையும் இது கலக்கிற மாதிரி நம்ம பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே பயன்படுத்துங்க. மசாலா கலவைகள் அதிகமாக இல்லை, தண்ணியும் நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. அதனால் உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து ப பக்குவமாக பயன்படுத்துங்க. போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையானது பார்த்திங்கனாக்கா சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, வறுவல் மசாலா கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கேன். வறுவல் மசாலா தூளையும் இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கரம் மசாலா தூளையும் எடுத்து போட்டிருக்கேன் டேஸ்ட்டுக்காக வேண்டி. இப்போ இதுக்கு தேவையான கரம் மசாலா தூள் இது ஒரு ஆஃப் டீஸ்பூன் போதும், ஒரு அரை அரை அளவுக்கு போதும். இதை எடுத்து போட்டுட்டு இது இதையும் நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த உரப்புக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் பயன்படுத்தலாம். வெறும் மிளகாத்தூள் மிளகாத்தூளையும் போட்டு நல்லா வந்து எல்லா கடலக்கொட்டையிலையும் இது கலக்கிற மாதிரி இந்த மசாலா கலவையை நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ இது பார்த்திங்கனாக்கா இதுக்கு தேவையான கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கட்டாயம் தேவை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போட்டால் தான் அந்த சுவை கொஞ்சம் கூடுதலாக நமக்கு கிடைக்கும். இப்போ இஞ்சி பூண்டை போட்டு இதுவும் நல்லா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா பிணைஞ்சி நல்லா கலக்கி எடுத்து விட்டு வச்சிருவோம். இப்போ விட்டுட்டு இப்போ நம்ம பார்த்திங்கனாக்கா இதுக்கு தேவையான அந்த பவுட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சோள மாவு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்து நம்ம தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை கலரி விட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம கலரி விட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா இந்த வேர்க்கடலை கொட்டைகள் எல்லாமே தனித்தனியாக நமக்கு கிடைக்கும். அப்படியே உட்டையாக இல்லாமல், அதாவது மொத்தமாக மொத்தமாக பிடிச்சிட்ருக்கோம் அந்த மாதிரி இல்லாமல் தனித்தனியாக நமக்கு உதிரியாக கிடைக்கிறதுக்கு இந்த மாவை சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தும் போது நமக்கு அந்த கொட்டைகள் எல்லாமே தனித்தனியாக உதிரியாக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது மாவை போட்டு போட்டு நம்ம நல்லா வந்து கலக்கிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி நம்ம நம்ம கலக்கும்போது பார்த்திங்கனாக்கா அடித்து பிடிச்சி கலக்க வேண்டாம், லேசாக வந்து அப்படியே கலக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா மாவு அந்த வேர்க்கடலையோடு ஒட்டி நமக்கு அதை வந்து தனி தனித்தனியாக பிரித்து கொடுக்குற மாதிரி பண்ணி விட்டுரும். ஸோ மாவை வந்து தேவைக்கு பயன்படுத்தி நம்ம கலரிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா அந்த முட்டையை ஊற்றி நம்ம கலரி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையோட ஈரத்தன்மை கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம கலரி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி நம்ம அதை செய்யும்போது பார்த்திங்கனாக்கா அந்த முட்டையோட ஈரத்தன்மை மொத்தமாக போயிட்டு நம்ம போடக்கூடிய இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும்தான் நமக்கு அந்த வெண்மையாக நமக்கு நல்லா தெரியும். அது நம்ம அது கலக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் ஈரத்தன்மை போயிடுச்சு, இது பக்குவத்துக்கு நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு இதில் பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மசாலா வேர்க்கடலை தாங்க.
மசாலா வேர்க்கடலையை பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்குது, தனித்தனியாக தான் இருக்குது, எதுவும் ஒன்றோட ஒன்று ஒட்டலை. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ கொஞ்சம் ஈரம் இருக்குது இல்லையா, கொஞ்சமாக வந்து ஈரம் இருக்குது. இப்போ இதுக்கு இன்னொரு ஸ்பூன் போட்டு நல்லா கலரி அப்படியே கொஞ்சம் மாதிரி சலிச்ச மாதிரி பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நமக்கு வந்து கட்டையை அந்த வேர்க்கடலையோட பகுதிகள் பார்த்திங்கனாக்கா நமக்கு ஈரத்தன்மை போயிட்டு மொத்த பகுதியிலும் இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து பரவி நிற்கும். ஸோ இப்போ பாருங்கள், எடுத்து பார்க்கும்போது எல்லாம் தனித்தனியாக இருக்குது. நம்ம அதை பிரித்து வைக்கணுன்றதே இல்லை. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. கையில் விழும்போது பார்த்திங்கனாக்கா எண்ணெய் தெறிக்குது, அதனால் கரண்டியில் எடுத்து விட்டுறலாம். இப்போ நான் அந்த ஜல்லி கரண்டி வச்சுன்னு இருக்கோம் இல்லையா, அந்த ஜல்லி கரண்டியில் அப்படியே எடுத்து இப்போ இதில் நான் விடுறேங்க. இப்போ பாருங்கள், அருமையாக எண்ணெயும் காஞ்சிருச்சு. எண்ணெயோட அந்த கொதி நிலை ஓரளவுக்கு குறையும் போது, எண்ணெயோட அந்த கொதி நிலை குறையும் போது நம்ம வேர்க்கடலையை எடுத்துடலாம். ரொம்ப கருக விட வேண்டாம், வேர்க்கடலையை எடுத்துருவோம். இப்போ அந்த மசாலா வேர்க்கடலைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஹண்ட்ரட் பர்சன்ட்டை விட ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. அவ்வளவு சூப்பரான செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நானும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளவு சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு பாருங்கள். பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அந்த நல்ல ஹெல்த்தியான உணவும் கூட. இது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மொறு மொறுன்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்பி ப்ளஸ் அந்த ஸ்பைசி நமக்கு கிடைக்கும் போது பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், அருமையான வேர்க்கடலை தரமாகவும் பதமாகவும் பக்கவாக ரெடி ஆகிடுச்சு மசாலா வேர்க்கடலை. இப்போ இந்த மசாலா வேர்க்கடலைக்கு வழக்கமாக பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை சொல்லுவோம் இல்லையா, இந்த கருவேப்பிலை கட்டாயம் அதில் இடம் பெறணும். அதுக்காக அந்த எண்ணெயில் அப்படியே அந்த கருவேப்பிலை கொத்து அப்படியே விட்டுட்டு அப்படி எடுத்தோம்னாக்கா நல்ல கருவேப்பிலை கூட பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வந்து முறு முறுன்னு எல் எழுந்துரும். அதை எடுத்திருக்கேன் பாருங்கள். அருமையான வேர்க்கடலையையும் அந்த எண்ணெயில் விட்டு எடுத்த கருவேப்பிலை முறு முறுன்னு போட்டிருக்கேன். சூப்பராகவும் சுவையாகவும் நல்ல மொறு மொறு மொறுன்னு இருக்குது. பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கும் பிடிக்கும். நட்புகள்கிட்ட நான் கேட்டுக்கிற ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா, கண்டிப்பாக உங்களோட லைக் எனக்கு வேணும். ச புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் இதை ஷேர் பண்ணுங்கள். அதாவது உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கட்டாயம் கமெண்டில் பதிவிடுங்க. நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் அதை நான் தெரிஞ்சுக்கிறேன். பாருங்கள், அருமையாக மொறு மொறு மொறுன்னு சொல்லிட்டு ஒரு அருமையான மசாலா வேர்க்கடலை ரெடி ஆகிடுச்சு. சின்னக்கா சமையலில் ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு சப்ஸ்கிரைப்.